ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்போவுமே நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடையும் வாழணும்னு சொல்லிட்டு நானும் எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு நான் நம்ம வீட்டில் பண்ண லக்ஷ்மி குபேரர் பூஜையை தாங்க உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு கடந்த ஒரு 4-5 வருடமாக தாங்க நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதனால் என்ன பலன்கா, இது எப்படி செய்யணும், இதை ஏன் செய்கிறோம், தீபாவளி அன்னைக்கு செய்கிறோமே எது செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டும் இருக்கும் இல்லைங்களா? லக்ஷ்மி குபேரர் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், செல்வ செழிப்பு, நிதி சிக்கல்கள், அது மட்டும் இல்லைங்க, செல்வத்தை வந்து பாதுகாக்கிறது. செல்வமே இல்லை எங்கே பாதுகாக்கிறதுன்னு கேட்டுறாதீங்க. வர பணம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நான் என் பணம் வருதுங்க ஆனால் வந்த வழியே தெரியாமல் போயிடுதே அப்படின்னு. தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதை நான் சொன்ன மாதிரி செல்வ வளங்கள் வந்து பெருகிறதுக்காகவும் புதிய வாய்ப்புகள், அதாவது திடீர்னு லாட்ரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் வர்றது. இது மட்டும்தானா, செல்வ செழிப்புக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. மன அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, எதிர்மறையான சக்திகளை அதிகரிக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயார் வந்துட்டாலே அஷ்டலட்சுமிகளும் இது எல்லாமே கொண்டு வருவாங்கன்றது தாங்க ஐதீகம். அதனால தான் தீபாவளி அன்னைக்கு தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த சுப நாளில் தாயாருக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பூஜையை ரொம்ப எளிமையாக நம்ம வந்து செய்யலாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னுடைய பூஜையை. இதை வந்து நான் வடக்கு நோக்கி சாமி ஃபோட்டோவை வந்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இந்த ஃபோட்டோவுக்கு வந்து தாமரை பூ வைக்கலாம், மல்லிகை பூ மாலை வைக்கலாம், நம்ம இஷ்டம்தான். குபேரர் விளக்கு இருந்தால் வச்சுக்கோங்க. அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி, அதாவது பஞ்சுத்திரி இல்லை பச்சைத்திரி போட்டு கற்கண்டு போட்டு தீபம் ஏற்றி விடுங்க. நான் வந்து 2 பக்கமும் குத்து விளக்கு வச்சுருக்கேன், குலதெய்வ சொம்பு வச்சுருக்கேன், பிள்ளையார் வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சுருக்கேங்க, அகண்ட தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து பிடிச்சிது. ஏன்னா மறுநாள் வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்கிறதுனால இது அப்படியே தாயார்கிட்ட எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. மகாலட்சுமிக்கு தாயாருக்கு பிடிச்ச பொருட்கள் எதுன்னு நமக்கு தெரியும். மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, துவரம்பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இது எல்லாம் நான் குட்டி குட்டியாக அகல் விளக்கு வந்து வாங்கி அதில் தாங்க நான் வந்து நிரப்பி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே இந்த 5 வருஷமாகவே என்னால் என்ன முடியுதோ அதை தான் நான் வந்து ரொம்ப எளிமையாக, பழங்கள் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், மாதுளை இந்த மாதிரி வச்சுருக்கேன். மெயினாக வெத்தலை பாக்கு வச்சுருக்கேங்க. நான் வந்து 108 முறை வந்து முதல்ல பிள்ளையாருக்கு வந்து நம்ம தனியாக அர்ச்சனை பண்ணிடணுங்க. அவருக்கான மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் மகாலட்சுமி தாயார் நாராயணரை மெயினாக வந்து அழைக்கணுங்க. கண்டிப்பாக நாராயணருடைய துதி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுங்கள். லக்ஷ்மி குபேரருக்கான மந்திரங்கள் தெரியலனாலும் ஓம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் குபேராய நமக அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பார்த்திங்கன்னா நான் 108 முறை பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு குபேரருக்கு வந்து 9 முதல்ல வந்து குபேரர் பூஜை வந்து நான் 108 காயினில் பண்ணேன். இன்றைக்கி இப்போ தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா நான் 9 காயினில் வந்து தாமரை இதழ்கள் வச்சு பண்ணுவேன். ஆனால் இந்த முறை நமக்கு வந்து தாமரை பூ கிடைக்காதனால நான் சாமந்தி பூவே வச்சு வச்சு குபேரருக்கு பண்ணியாச்சுங்க. இப்படி தாங்க என்னுடைய அர்ச்சனைகள் பூஜைகள் வந்து எல்லா பூஜையுமே நான் நம்ம வீட்டில் வந்து எந்த பூஜையும் நான் ஸ்கிப் பண்ண மாட்டேன். ஆனால் எல்லாமே எளிமையாக எவ்வளோத்துக்கு எவ்வளோ எளிமையாக செய்ய முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ எளிமையாக செய்வேன். இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எங்கள் வீட்டுக்கார காட்ட சொல்லியிருந்தேன். நைவேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், அவல் பாயாசம் வைக்கலாம். தாயாருக்கு பிடிச்சது. நான் வந்து அவல் ஒரு பவுல்லையும் பாயாசம் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் இருந்த டேட்ஸு அது இது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க. இதுதான் ரொம்ப எளிமையாக எப்போவுமே நான் வந்து இந்த பூஜையை செய்வேன். மன நிறைவோடு செய்வேங்க. ஏன்னா இந்த பூஜை செஞ்சால் நல்லா இருப்போமா அப்படின்னு எந்த ஒரு டவுட்டோடுமே நம்ம எந்த விஷயமே செய்யக்கூடாதுங்க. இந்த பூஜை செய்கிறதுனால நாங்கள் நல்லா இருக்கோம், யார் கேட்டாலும் நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வார்த்தை தான் நம்மளுடைய வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு இந்த பூஜை செய்யணும்னு விருப்பப்பட்டால் எப்போ செய்யலாம் அப்படின்னா, தீபாவளியை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய ஐப்பசி அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். 48 நாட்கள் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணலாங்க. ரொம்ப கடன் பிரச்சனை, ரொம்ப வறுமையில் இருக்கிறோன்னா நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாரம் வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமையில் இந்த பூஜையை நீங்கள் வந்து 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இப்போ இந்த பூஜை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு தேவை பணம் தான். அதனால தான் லக்ஷ்மி குபேரர் பூஜை. ஓஹோ நான் அப்படியே கோட்டீஸ்வரன் ஆகிடுவோன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இல்லை அப்படின்ற வார்த்தை நம்ம வாயில் வந்து வராதுங்க. எங்ககிட்ட இது இல்லை, இன்றைக்கி இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். கண்டிப்பாக இது நான் கண்ட உண்மை. அதனால தான் சரி எத்தனோ பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.